ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
அருள்மிகு அருண ஜடேஸ்வர சுவாமி திருக்கோவில், திருப்பனந்தாள். இத்தல இறைவன் தாளவனேஸ்வரர், செஞ்சடையப்பர், ஜடாதரர் என்றும் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அம்பாள் அருள்மிகு பெரிய நாயகி. மூர்த்தி சொக்கநாதர், நர்த்தன விநாயகர், முருகர், சப்தக்கன்னியர், 63, பஞ்சபூத லிங்கங்கள், பைரவர், சூரியர், சந்திரர், சப்தக்கன்னியர், கங்குலிய கலையர். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், தாடகை தீர்த்தம். தல விருட்சம் பனை. தலச்சிறப்பு: இத்தலத்திற்கு தாடகையீஸ்வரம் என்று பெயர். இத்தலத்தில் தாடகை என்னும் பெண் புத்திரப்பேறு வேண்டி பெருமானை வழிபட்டு வந்தாள். ஒரு நாள் இறைவனுக்கு மாலை சாத்தும்போது மேலாடை நெகிழ அதனை இரு முழங்கைகளாலும் பற்றி கொண்டு மாலை சாத்த முடியாமல் வருந்த அவளுக்கு இரங்கி பெருமான் திருமுடியை சாய்த்து மாலையை ஏற்றருளினார். அன்று முதல் லிங்கம் சாய்வாகவே இருந்தது.
அரசன் சாய்ந்த லிங்கத்தினை நிமிர்த்த யானை கொண்டு முயற்சித்தும் இயலவில்லை. குங்கிலிய கலய நாயனார் தன் கழுத்தில் கயிறு கட்டி இழுக்க சிவலிங்கம் நேரானது. இவ்வூரில் திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடம் உள்ளது. தல வரலாறு. முக்காலத்தில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே தம்மில் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. அப்போது சிவபெருமான் எனது அடிமுடியை யார் அறிகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று கூறினார். ஈசனின் அடிமுடியை தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் புறப்பட்டனர். இருவராலும் சிவபெருமானின் சிரசையோ பாதத்தையோ காண முடியவில்லை. லிங்கோத்பவராய் திருவண்ணாமலையில் தனது அடிமுடி தெரியா வண்ணம் சிவராத்திரி பொழுதில் நள்ளிரவு 12 மணியளவில் ஜோதி வடிவில் காட்சியளித்தார் சிவபெருமான். அதுவே லிங்கோத்பவ காலம், இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை எனப்படுகிறது. சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இந்த லிங்கோத்பவர் காலத்தில் கண்டிப்பாக சிவாலயங்களில் வழிபாடு செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவாலும் பிரம்மாவாலும் சிவபெருமானின் அடிமுடியை காண முடியவில்லை. மகாவிஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவர் தாழம்பூவை பொய் சாட்சி கூற வைத்து பொய்யுரைத்தார். இதனால் கோபமுற்ற ஈசன் பொய் சொன்ன பிரம்மதேவனுக்கு பூலோகத்தில் தனி கோவில்கள் இல்லாமல் போகட்டும் என்றும் தாழம்பூ சிவபூஜைக்கு அருகதை இல்லாமல் போகட்டும் என்றும் சபித்தார். பிரம்மதேவர் தன் தவறை உணர்ந்து ஈசனிடம் சாப விமோச்சனம் கேட்டார். பொய் சொன்ன பெரும் சாபம் தொலைய வேண்டும் என்றால் திருப்பனந்தாள் சென்று அத்தல பொய்கை தீர்த்தத்தில் நீராடி வழிபட வேண்டும் என்று வழி கூறினார். பிரம்மாவும் அவ்வாறே செய்ய பொய் சொன்னதால் ஏற்பட்ட பாவமும் மற்ற குற்றங்களும் அவரை விட்டு அகன்றன. அகமகிழ்ந்த பிரம்மதேவர் இத்தல அருணஜடேஸ்வரருக்கு சித்திரை மாதத்தில் பெருவிழா நடத்தி இன்புற்றார். இன்னும் ஒவ்வொரு வருடமும் இக்காலத்தில் நடைபெறும் சித்திரை பெருவிழாவை பிரம்மதேவரே முன்னின்று நடத்துவதாக ஐதீகம் கூறப்படுகிறது. பிரம்மதேவர் நீராடி சாப விமோச்சனம் பெற்ற பொய்கை தீர்த்தம் சிவராத்திரியின் மூன்றாம் ஜாம பூஜையில் மட்டும் ஏற்றுக்கொள்வதாக சிவபெருமான் தாழம்பூவுக்கு விமோச்சனம் அளித்தார். இத்தலத்தில் ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டு வந்தால் கல்வி கேள்விகளில் மிகச் சிறந்து விளங்கலாம். இத்தலத்தில் சந்திர பகவான் ஈசனை வேண்டி துதித்து தனது தோஷங்களை போக்கிக் கொண்டார்.
இங்கு வழிபட்டால் சந்திர தோஷங்கள் அகலும். இத்தல விநாயகர் ஆண்ட விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். தலமரமாக பனை உள்ளது. பிரகாரத்தில் 2 ஆண் பனைமரங்கள் உள்ளன. வழிபட்டோர்: பிரம்மன், திருமால், இந்திரன், ஐராவதம், அகத்தியர், சூரியர், சந்திரர், ஆதிகேசன், நாகக்கண்ணி, தாடகை, குங்கிலிய கலயநாயனார். பாடியோர் திருஞான சம்பந்தர். நடை திறப்பு காலை 5:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. திருவிழாக்கள்: சித்திரை திருக்கல்யாணம், ஆடிப்பூரம், நவராத்திரி, சிவராத்திரி. அருகில் உள்ள நகரம் கும்பகோணம். கோயில் முகவரி: அருள்மிகு அருணஜடேஸ்வரர் திருக்கோவில், திருப்பனந்தாள், அஞ்சல் 612504, கும்பகோணம் வட்டம், தஞ்சை மாவட்டம். அன்பர்களே, ஒருமுறை இத்தலத்திற்கு சென்று வாருங்கள். எல்லாம் வல்ல ஈஸ்வரனின் அருளை பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.